ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊரில் தொடர்ந்து 4 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, விடவே இல்லை. நைட்டு பெஞ்ச மழைக்கு முருங்கை மரம் எல்லாமே விழுந்துருச்சு. இது பாருங்கள், முருங்கை மரம் ஃபுல்லாக விழுந்துருச்சு. நைட்டு கூரை மேலே விழுந்துருச்சு. பாருங்க, என் கூரையை பாருங்கள். தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. என்னன்னு ஒன்றுமே தெரியவே இல்லை. எப்போ தான் நிற்கும்னு தெரியலை.
கூரையில் விழுந்துட்டு மரமெல்லாம். அப்புறம் ஆட்டுக்குட்டி இருக்கு பாரு. இந்த நேரம் பார்த்து
மேலே ஏறுதா
ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. எங்கே ஓடியாடுற? வரட்டு விடுறாரு.
பாருங்க, எங்கள் ஏரியா ஃபுல்லாக ஒரே சேருமா இருக்குது.
ஓடு. ஆட்டுக்குட்டி ஓடியாடுறா.
பாருங்க, மரம் விழுந்துருச்சு. இப்போ தான் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
அந்த மரத்தை விட்டுடுங்க. இந்த சரி சரி, அதையும் வெட்டி விட்டுருங்க. அதுவும் சாஞ்சிடும். சுத்தமாக எல்லா மரத்தையும் எல்லாம் காலி பண்ணிடணும்ண்ணா. இது வெட்டி முடியட்டும். அடுத்தது நாங்கள் அதை ஒட்டா கழிச்சு விட்றோம். களை வச்சு காற்று இல்லை, இல்லைன்னா இந்த அதெல்லாம் விழுந்துருக்கும் எங்கள் புரியல. முருங்கை மரம் ஏன்னா இவ்வளோ வெயிட்டாக இருக்கு? என்ன பார்த்து நீ போயாங்க. அவங்க கண்ணகி விட்டு விட்டு வழியா வாயேன். இதை இறக்குங்களாம். அதை களையெல்லாம் கழிச்சு விட்டுட்டு மரத்தை இறக்கணும். கண்ட கண்டமா இருக்கு. வாங்கி போடு. கொல்லை ஃபுல்லாக அள்ளி கொண்டு எரியலாம். முருங்கை மரம் இந்த சைக்கிள் சாஞ்சிருக்கு. அவனும் வெட்டாம இருக்காது. நீங்க எல்லாம் அவங்கவுங்க மரத்தை அவங்கவுங்க கூரைக்கு நேராக வச்சு இங்க எல்லாம் வெட்டி விடுங்க. அடுத்த இடத்துக்கு வராம. அடுத்தது அது இந்த இது வந்து அது உழுவும்.
ஆமா, நானும் அதை தான் சொன்னேன், வெட்டி
அவங்கவுங்க கூரைக்கு நேராக வச்சுக்கோங்க.
அதையும் வெட்டி விடுங்க அசோகப்பா, அதையும் களையும் வெட்டி விட்டுரு அப்படியே.
இனிமே அவங்கவுங்க மரம் அவங்கவுங்களுக்கு இடத்துல வச்சுக்கோங்க.
பயம் வரது அடியோட வெட்டி விட சொல்லுங்க.
அடுத்த இடத்துக்கு போகாத வச்சுக்கோங்க. ம், அவன் மரத்தையும் வெட்ட சொல்லு.
ஏய், நான் எப்பயும் சொன்னேன், நான் அவன் அடியோட தான் வெட்டி விட சொன்னான்.
அடியோட வெட்ட சொல்றா தம்பி. அதுவும் வந்து என் கூரையில தான் விழுவும்.
இதாரு தானே வேண்டாம் வேண்டாம்னா,
எப்பா எங்கடா இல்லை?
இதாரு தானே சொன்னா தின்னுட்டு போதும் கீரை.
கீரை தின்ட்டு போகுதுன்னா மக்களுக்கு கீரை வைக்கிறேன்னு உங்க கொல்லைக்கு நேரா வச்சுக்க.
அத நல்லா இருப்பா. அப்படியே அந்த முனையெல்லாம் கடிச்சு வெட்டி
முனையெல்லாம் வெட்டாத, அடியோட சாஞ்சதான் வெட்டு. முனையெல்லாம் வெட்டி விட்டீங்கன்னா மறுபடியும் சாஞ்சு தான் வரும்.
அதான் அடி இருக்குது, பையன் வந்து வெட்டிக்குவான்.
அடியோட வெட்டி விடுங்க. அடுத்த இடத்துக்கு வர்றாங்க. இது ஓட்டை இல்லாத இருக்குது எங்க வீடு. ஓட்டை அந்த அதுல இருந்து ஓட்டை தெரியுது. என்ன பண்றது? இந்த இதையும் பிடிச்சி இந்த நான் வெட்டி விட்டுறேன்.
இப்படிதான் விடலாம்னா
எல்லாமே என் கூரையிலே தான் விழுவும், யாருக்கும் இறந்து கொடுக்காது.
பாரு.
நான் அதையும் வெட்டி போடுறேன். அந்த அவர் வெட்டி முடியட்டும், நான் அதையும் வெட்டி விட்டுறேன். நாங்களும் ஒரு
கீரை வேணால் பறிச்சிங்களேன்.
கீரை வேண்டாம், ஒன்றும் வேணாம் சாமி. நீங்கள் கீரை வச்சிருக்கிறதா இருந்தால் போங்க. நாங்கள் வெட்ட போகிறோம், அதனால எங்களுக்கு கீரை வேண்டாம். கீரை கிட்டே உட்காந்துக்கணும்.
இல்லை, அவ்வளோ இதே இருந்தால் அப்புறம் போகிற வேணாம் போவோம்.
இந்த இதில் வந்துட்டு நான் இதெல்லாம் அதில் தான் கிடக்குது.
அதான் இந்த உங்க மரம் சொல்கிறேன், இதே இல்லைன்னா சோறு.
இதான் நான் கழிச்சு விட போகிறேன், வெட்ட போகிறேன். அவர் வெட்டி விட்டோம்.
இவ்வளோ இது இருந்தாக்கா
அதான் எல்லாத்தையும் வெட்டி விட்டுரு அசோக்கப்பா.
ஏ களை களை வெட்டுடு சாமி. அந்த களையை வெட்டலாம், இழுக்க முடியாது ஆள் வயிட்டை. களையை வெட்டி விடு.
தலை தலை வெட்டி விடுங்க ஒன்று ஒன்றா.
அவர் பொறுமையா இருங்கடா.
இல்லை, அவ்வளோ ஹைட்டை இழுக்க முடியாது.
இது அக்கால மரம் வந்துச்சுன்னா அந்த பக்கம் செருப்பு இந்த அவ குருவில ஏறிக்கிட்டு
ஆ ஆ வெயிட்டாக காற்று.
நைட்டு சரியான காற்று.
எல்லாம் இதெல்லாம் உடனே
அதை வெட்டு சாமி, அதை வெட்டு.
ஆகத்தோட சந்துல
அந்த அதெல்லாம் வெட்டி கத்திரிச்சு விடுங்க அதெல்லாம் கீழே.
நான் சொத்தோட தான் பார்க்குறேன். நாலு பக்கத்து சொத்தை
ம்.
திடீர்னு ஒவ்வொரு இடி விழுந்த மாதிரி எனக்கு அப்படியே ஒண்ணுமே சொல்லி வர வரன்னு.
வெளியில ஓடிட்டானா, வெளியில ஓடிட்டான். ரெண்டாவது எங்க அடுவ ரெண்டு உடஞ்சு அந்த களை வெட்டி விடுங்க. அந்த கைகிட்ட வச்சுக்க, அதை வெட்டி விடுங்க. அதை வெட்டி விட்டு அப்படியே உருட்டி விட்டீங்கன்னா அந்த அந்த யாரும் நிக்காதீங்க.
பாப்பா
அப்படியே உருட்டி விட்டுறலாம் சைடுல.
ஓ
ஓ, நீ ஏன் வந்து மறந்துட்ட?
கொல்லைக்கு வராதேன்னா.
சைடுல அந்த அந்த கையை வச்சுக்கிறீங்களா? அந்த களையை வெட்டுங்க.
சாமி வாங்குங்க.
ஏணியில நிக்கிறாரு. மேல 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 இருக்கு. எங்க மொட்டை களையெல்லாம் நாங்க முன்னாடியே வெட்டி விட்டோம். சின்ன சின்ன களையா போச்சு. ஏன்னா இது
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.